Hello friends, இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் சாக்லேட் brownie recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம homemade premix ரெடி பண்ணி அதுலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் இது சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ஸ்க்ராட்ச்ல இருந்து எப்படி brownie பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ விருப்பமாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக வேண்டாம், brownies பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி கேட்குற கஸ்டமர்ஸ்க்கு இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நீங்கள் லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள், உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ஸ்ட்ரெயினரை பிளேஸ் பண்ணி நான் மைதா சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் வரும். இது கூடவே பவுடர் சுகர் ஹாஃப் கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். செவன்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வரும். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் த்ரீ பை ஃபோர் கப் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோகோ பவுடர் டார்க் கலர் எடுத்துருக்கிறேன். இது வந்து கால் கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். தேர்ட்டி கிராம்ஸ் வரும். நீங்கள் டார்க் கலர் அல்லது நீங்கள் லைட் கலர் கோகோ பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து ஸ்வீட்லெஸ் ஸ்வீட் இல்லாத கோகோ பவுடரை பார்த்து ஆட் பண்ணிக்கணும். கூடவே கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இதில் முட்டை எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால நான் வந்து ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நீங்க மில்க் பவுடர் ஹாஃப் கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, நான் ஆட் பண்ணவும் இல்லை. இதுல எப்பயுமே ப்ரிமிக்ஸ் ரெடி பண்ணும்போது கண்டிப்பா நான் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணி தான் பண்ணுவேன். பட் இந்த ரெசிபிக்கு எப்படியோ ஸ்கிப் ஆயிருச்சு. பட் கண்டிப்பா ஹாஃப் கப் அளவுக்கு மில்க் பவுடர் ஆட் பண்ணி தான் இந்த ரெசிபி பண்ணணும். அப்படின்னா தான் பர்ஃபெக்டான ஒரு brownie டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நல்லா விஸ்கர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்ல ஒரு தடவை பல்ஸ் மோட் கொடுக்கும்போது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ நம்ம brownie ப்ரெமிக்ஸ் ரெடி ஆயிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி லைட் கோகோ பவுடர் ஆட் பண்ணி கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். அது பண்ணும்போது நம்மளோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா கலர் டிஃப்ரென்ஸ் லைட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண ப்ரீமிக்ஸ் வந்து நான் இதை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணி உங்க நீங்கள் எண்டில் அட்டாச் பண்ணுற நீங்கள் பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இது டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டீன் கிராம்ஸ் அளவுக்கு வந்தது. நீங்கள் மில்க் பவுடர் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு கிராம்ஸ் வந்து கூட வரும். இது வந்து டூ சிக்ஸ்டீன் கிராம்ஸ் அளவுக்கு வந்திருக்கு. இதோட செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணணும் கண்டிப்பாக. தண்ணி எதுவும் படாமல் நம்ம மாய்ஸ்சர் எதுவும் இல்லாமல் பார்த்து நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வரைக்கும் தாராளமாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம brownie க்கு ஆர்டர் வந்துச்சுன்னா டக்குன்னு இதை எடுத்து இது கூட நம்ம வந்து பால் அல்லது தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம மில்க் பவுடர் ஆட் பண்ணால் வெறும் தண்ணி கூட ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அல்லது பட்டரை சேர்த்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். டக்குன்னு நமக்கு வேலையும் முடியும். அதுக்காக தான் ப்ரீமிக்ஸ் எல்லாம் நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஆர்டர் வரும்போது டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது டூ ஃபார்ட்டி எம்எல் கப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு one plus three by four cup அளவுக்கு டோட்டல் ப்ரெமிக்ஸ் எனக்கு கிடைச்சது. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். அதாவது கால் கப்பில் வந்து டூ டைம்ஸ் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். செவன்ட்டி ஃபைவ் எம்எல் அளவுக்கு வரும். ஸோ இது இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டரை கூட நீங்கள் மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் மில்க் பவுடர் ஆட் பண்ணாதனால நான் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறேன். பாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டது. ஸோ இதையுமே சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாலோ தண்ணியோ எது ஆட் பண்ணாலும் நம்ம பேட்சஸில் தான் ஆட் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப வாட்டரியாக போயிடும். ஸோ எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நம்ம பார்த்து பார்த்து ஆட் பண்ணும்போது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு ப்ரௌனிக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக எப்பயுமே இங்கே கேக்குக்காக இருந்தாலும் சரி ப்ரௌனிக்காக இருந்தாலும் சரி லிக்விட் ஐட்டம் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி எனக்கு brownie கிடைச்சது. வீடியோ எண்டில் ஒரு சில முக்கியமான டிப்ஸ் எல்லாம் இது கூட ஷேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு இது பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான brownie நீங்களும் ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அது கூடவே கொஞ்சமாக சாக்லேட் எசன்ஸும் நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். பட் சாக்லேட் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. பட் வெனிலா எசன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி பேட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப வாட்டரியாகவும் இல்லாமல் இந்த அளவில் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்ச நேரம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்ஸ் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ப்ரிமிக்ஸ் ரெடி பண்ணும்போது உங்ககிட்ட சாக்கோ சிப்ஸ் இருந்தால் நீங்கள் அந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்போவே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் பேட்டரில் இன்றைக்கி ஆட் பண்ணி நான் ப உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ரீமிக்ஸ் நான் ரெடி பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ப்ரீமிக்ஸ் நான் ஜஸ்ட் வீட்டுக்காக தான் பண்ணியிருந்தேன். சப்போஸ் நீங்கள் ஆர்டருக்காக பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக மில்க் பவுடர் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு பேஸில் ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ஸோ இப்போ இதே மாதிரி நம்ம brownie பாக்ஸஸ்மே கிடைக்குது. ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் இதில் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸும் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு, இதுலையுமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணி நம்ம பேக் பண்ணி கொடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த லாஃப்டினில் தான் நான் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி பட்டர் பேப்பர் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பட் இந்த குட்டி இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டர் பேப்பர் போடணும்னு அவசியம் கிடையாது. பட் ஸ்டில் நான் இது கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்காக நான் எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு பேட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம ட்ரிபிள் சாக்லேட் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக dark white and milk compound எல்லாமே நான் ஆட் பண்ணி டோட்டலாக ஒன் ஜீரோ ஃபைவ் அளவுக்கு நமக்கு கிராம் கணக்கு வந்தது. ஸோ இதே மாதிரி நம்ம பேக் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு பேட்டரி ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் சாக்லேட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணும்போது வெயிட் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால தான் பேட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு சாக்லேட்ஸோட வெயிட் வர்ற அளவுக்கு இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணோம்னா நம்ம பர்ஃபெக்டான ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நம்ம பேட்டர் ரெடி ஆகி கிடைக்கும். இதே மாதிரி லாஃப்டின்லேயுமே நான் ஃபில் பண்ணி எல்லா சாக்லேட்ஸுமே நான் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துக்க போகிறேன் டெக்கரேஷனுக்காக. ஸோ இது வந்து உங்கள் விருப்பம் தான், எந்த அளவுக்கு சாக்லேட்ஸ் வேணும், கஸ்டமர்ஸ் எந்த அதிகமாக வேணும்னு கேட்டாங்கன்னா அதே மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அதோட பேட்டர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி செவன் கிராம்ஸ் அளவுக்கு வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் இருக்கும், ரெண்டு பார்த்தீங்கன்னா லைட் கலரில் இருக்கும். ஸோ இதுவுமே ரெண்டுமே ப்ரீமிக்ஸ் தான். But light and dark cocoa powder use பண்ணுறதுனால அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுது. இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஓடிஜி செட்டிங் பார்த்தீங்கன்னா ten minutes one fifty degree pre heat பண்ணியிருந்தேன். ரெண்டு rods and fan mode on பண்ணி பேக்கிங் பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் வரைக்கும் பாட்டம் ராட் மட்டும் ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணி நான் பேக் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டு ராட்ஸுமே நான் ஆன் பண்ணிட்டேன் ஃபேன் மோட் ஆன் பண்ணி. அதுவுமே தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ நம்ம சூப்பரான ட்ரிபிள் சாக்லேட் brownie ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும், dark and light cocoa powder use பண்ணுறதுனால. ஸோ நீங்களும் இதே மாதிரி பர்ஃபெக்டான ட்ரிபிள் சாக்லேட் brownie அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு. டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும்.
இன்னுமே உங்களுக்கு ரிச்சாக வேணும்னு நினச்சின்னா நீங்கள் மில்க் மேட் கூட ஆட் பண்ணி நீங்கள் பண்ணலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்ப மாட்டீங்க, நம்ம ப்ரீமிக்ஸில் ரெடி பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜென்யூனாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நான் மில்க் பவுடர் ஆட் பண்ணாததுனால என்னோடய பேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஸ்வீட் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக மில்க் பவுடர் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். பட் ஆர்டருக்காக பண்ணது வந்து நான் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருந்தேன். அடுத்து சில முக்கியமான டிப்ஸ் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மைதா வந்து நல்லா பேக்டு ஐட்டமாக பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். லூஸில் வாங்குற மைதா யூஸ் பண்ணாதீங்க. Second, baking powder, baking soda expiry date பார்த்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதே மாதிரி கொக்கோ பவுடர் நல்ல குவாலிட்டியான ப்ரீமியம் குவாலிட்டியான கொக்கோ பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணால் தான் நம்ம கோ நம்ம ப்ரௌனியோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காம்பவுண்ட் சாக்லேட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா எங்கள் நார்மல் டெய்ரி மில்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்காது. நெக்ஸ்ட் பேட்டர் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக்கிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான brownies நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் தான் அதை டீமோல்ட் பண்ணணும். இது ரொம்பவே முக்கியமான டிப் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பேக் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி நீங்கள் கட் பண்ணும்போது பர்ஃபெக்டான பீசஸ் brownie நமக்கு கிடைக்கும். இந்த எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பேக் பண்ணும்போது பர்ஃபெக்டான brownie நீங்களும் பேக் பண்ணலாம். இந்த ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட் இதில் கொடுத்துருக்குறேன். இப்போ அடுத்தது நம்ம காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதோட காஸ்ட்டுமே டேரெக்டாக நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ லேபர், ஓடிஜி எல்லாமே சேர்த்து நமக்கு total two fifty seven rupees அளவுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் சாக்லேட்ஸ் எல்லாம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணுறதா உங்கள் காஸ்ட்டுமே உங்களுக்கு அதிகமாக வரும். இதில் டோட்டல் கிராம் பார்த்தீங்கன்னா எனக்கு four twenty to four thirty grams அளவுக்கு வந்தது. So that approximate selling price பார்த்தீங்கன்னா நீங்கள் five fifty to six hundred வரைக்கும் நீங்கள் செட் பண்ணி கொடுத்துக்கலாம். இது ஸ்க்ராட்ச் வந்து பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதுக்கு மேலேயே நீங்கள் ப்ரைஸ் செட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது ஜஸ்ட் அப்ராக்சிமேட் ப்ரைஸ் தான். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.